அனைவருக்கும் வணக்கம். கேரளா மாநிலம் கண்ணூர் மாவட்டம் இரிக்கூர் பகுதியை சேர்ந்தவர் தான் சுபாஷ். இவர் தற்போது துபாயில் வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் தர்ஷிதா. இவங்களுக்கு 22 வயசு ஆகுது. தர்ஷிதாவுடைய சொந்த ஊர் கர்நாடகா மாநிலம் ஹுன்சூர் ஆகும். இந்த தம்பதிக்கு தற்போது 2.5 வயதில் ஒரு குழந்தையும் இருக்கு. தர்ஷிதா தான் கணவனுடன் கேரளாவில் தான் வசிட்டு வராங்க. மாமியார், கொழுந்தன் மற்றும் தர்ஷிதாவும் வந்து ஒரே வீட்டில் வசிட்டு வராங்க. அவருடைய கணவர் வந்து துபாயில் வேலை செஞ்சுட்டு வராரு. இப்படி கணவன் வந்து துபாயில் வேலை செய்கிறதால, வெளிநாட்டில் வேலை செய்கிறதால அடிக்கடி தர்ஷிதா வந்து தன்னுடைய அம்மாவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா மாநிலத்துக்கு வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி வரும்போது தான் தர்ஷிதாவுக்கு தன்னுடைய உறவினரான சித்தராஜு வயது 22 என்ற வாலிபரோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. அடிக்கடி தன்னுடைய தாயாரை வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஊருக்கு வரக்கூடிய தர்ஷிதா வரும்போதே ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து லாட்ஜில் ரூம் போட்டுருவாங்க. சித்தராஜும் தர்ஷிதாவும் ஆசை தீர அந்த லாட்ஜில் உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்படி அடிக்கடி வந்து சித்தராஜுவோட உல்லாசமாக இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து கணவன் வெளிநாட்டில் இருக்கிறாரு, இனி அவர் அடிக்கடி இனி வெளிநாடு தான் போவார், அதனால் நம்மளுடைய வாழ்க்கையை நான் இழக்க விரும்பலை, இனி நானும் நீயும் ஒன்றா குடும்பம் நடத்தலாம், நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம், எங்கேயாவது ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிதா வந்து சித்தராஜு கிட்ட சொல்லியிருக்காங்க. ரெண்டு சித்தராஜு தர்ஷிதா மீது இருந்த மோகத்தின் காரணமாக அவரும் அதற்கு உடனே சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. அப்போ நம்ம பண நகைக்கு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சித்தராஜு வந்து கேட்டிருக்காரு. அப்போ தர்ஷிதா சொல்லியிருக்காங்க, என் புருஷன் வெளிநாட்டிலிருந்து நல்லா சம்பாதிச்சு வீட்டில் பணம் நகையெல்லாம் சேர்த்து வச்சிருக்காரு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 பவுன் நகையும் ஒரு 5 லட்ச ரூபா பணமும் வீட்டில் இருக்குது. அந்த பணத்தை நான் உங்ககிட்ட எடுத்து தரேன், அதை வச்சுட்டு நம்ம எங்கேயாவது ரெண்டு பேரும் ஓடி போய் நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு தர்ஷிதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு சரின்னு சொல்லிட்டு சித்தராஜும் ஓகே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த 30 பவுன் நகையும் 5 லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துக்கிட்டு சித்தராஜு கிட்ட கொடுத்து அவரை அனுப்பி வச்சிருக்காங்க. அதன் பிறகு வீட்டில் வந்து பணம் நகையை காணலை அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. உடனே வந்து சுபாஷுடைய குடும்பத்தார் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி நகையும் பணத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. இரிக்கூர் போலீஸாரும் வீட்டுக்கு வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த சமயத்தில் வீட்டுடைய பூட்டு கதவு எதுவுமே வந்து உடைக்கப்படலை. ஆனால் நகை பணம் மட்டும் எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாகவே அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு ஆள் தான் வந்து இந்த நகை பணத்தை திருடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி போலீஸாருக்கு சந்தேகம் ஏற்பட்டு குடும்பத்தாரை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் நம்ம மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லி சுதாரித்து கொண்ட தர்ஷிதா, நான் என் அம்மாவோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து கிளம்பி வந்திருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபராக விசாரிக்கும் போது தான் போலீஸார் வந்து சுபாஷுடைய மனைவியான தர்ஷிதா கிட்ட நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவள் வந்து இப்போ தான் வந்து அவருடைய அம்மா வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு குடும்பத்தார் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நாங்கள் அவரை வர வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. அவங்கள வந்து தொடர்பு கொள்ள முடியல. என்னடா இது, நம்ம விசாரிச்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு வந்து வீட்டை விட்டு போயிருக்காங்க. போனது மட்டும் இல்லாமல் செல்ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் செஞ்சு வந்திருக்காங்களே, அப்போ கண்டிப்பாக இவங்க தான் அந்த நகையை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருடைய சந்தேக பார்வை முழுவதுமே தர்ஷிதாவுடைய பக்கம் வந்து திரும்பியிருக்கு. இதனால் தர்ஷிதாவை வந்து எப்படியாவது தொடர்பு கொண்டு அவங்கள வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முயற்சியில் வந்து போலீஸார் ஈடுபட்டு இருக்கும்போது தான் அவங்க கர்நாடகாவுக்கு போயிருக்காங்க. அப்போ கர்நாடகா போலீஸாரை தொடர்பு கொண்டு உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா போலீஸார் வந்து கர்நாடகாவுக்கு போலீஸாருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தர்ஷிதா தன்னுடைய காதலனோடு சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜில் வந்து அறை எடுத்து வழக்கம் போல் உல்லாசமாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் காதலர்களுக்குள்ளே ஏதோ வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்போ அவருடைய கோபமாக இருந்த சித்தராஜு தன்னுடைய காதலியான தர்ஷிதாவுடைய வாயில வந்து வெடிமருந்தை திணித்து வெடிக்க வச்சு கொடூரமாக வந்து தன்னுடைய காதலியை வந்து கொலை செஞ்சிருக்காரு. திடீர்னு என்னடா வந்து லாட்ஜிலேருந்து ஒரு வெடி சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு லாட்ஜ் ஊழியர் வந்து பார்த்துருக்காங்க. அங்கே வந்து இளம்பெண் வந்து கொடூரமான முறையில் இறந்து கிடந்ததை பார்த்து தப்பி ஓட முயன்ற சித்தராஜு வந்து வளைத்து பிடிச்சு போலீஸார்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. போலீஸாரும் சம்பவ இடத்துக்கு வந்து அந்த இளம்பெண்ணுடைய முகத்தை பார்க்கும்போது போலீஸாருக்கே இது யார் என்ன ஏதுன்னு விவரம் தெரியல, அடையாளம் தெரியல. அதன் பிறகு விசாரிக்கும் போது தான் இறந்து போன பெண் வந்து தர்ஷிதா அப்படிங்கிறதே போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் தான் நகைக்கான தொடர்பாக கேரளா போலீஸார் வந்து கர்நாடகா போலீஸாருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான், உதவி கேட்கும்போது தான், இல்லை நீங்கள் உதவி கேட்ட அந்த பெண் வந்து கொடூரமான முறையில் லாட்ஜில் வந்து வாயில் வந்து வெடி வச்சு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து போலீஸார் வந்து தெரிவிக்கிறாங்க. அப்படியா அதை கேட்டு அப்படின்னு சொல்லி அப்படியான்னு அதை கேட்டு போலீஸாரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு அந்த அந்த பெண்ணை வந்து கொலை செய்து அவருடைய காதலான சித்தராஜுவை போலீஸார் கைது செஞ்சுருக்காங்க. அது இப்போ தற்போது அவர்கிட்ட வந்து தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. சித்தராஜுவான உனக்கும் தர்ஷிதாவுக்கும் வந்து திருமணத்துக்கு பிறகு தான் வந்து உறவு ஏற்பட்டுச்சா, கள்ளக்காதல் மலர்ந்துச்சா, இல்லைனா கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்கள் ரெண்டு பேரும் வந்து காதலிச்சுட்டு வந்திருக்கீங்களா, அதுக்கப்புறமா தான் வந்து சுபாஷை வந்து அந்த பெண் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, பணத்துக்காக தான் சுபாஷை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களா, இப்போ நீங்கள் வந்து நகையை கொள்ளையடிச்சிங்களா, நகையை கொள்ளையடிச்சிட்டு எங்கே போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருந்தீங்க, எதுக்காக வந்து உங்களுக்குள்ளே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு, நீ வந்து எப்படி சடனாக வந்து அந்த பெண்ணுடைய வாயில வந்து வெடி மருந்தை வச்ச, அப்போ அந்த பெண்ணை வந்து சாகடிக்கணும் அப்படிங்கிற முன்கூட்டியே நீ பிளான் பண்ணி தான் அன்றைக்கி வந்து வெடி மருந்தை நீ கொண்டு வந்தியா, எதுக்காக வந்து கொலை செஞ்ச, இப்படி பல கோணங்களையும் பல கேள்விகளையும் அவர்கிட்ட வந்து போலீஸார் எழுப்பிட்டு தீவிரமான விசாரணையை நடத்திட்டு வராரு. அவர் வாயை திறந்தாதான் எதுக்காக வந்து இந்த கொடூரமான கொலையை நடத்தினாரு அப்படிங்கிற உண்மை வந்து வெளியே வரும். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினைச்சல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.